வாங்க நண்பர்களே, Gold Bazaar Tamil சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் மீண்டும் ஒரு வரலாற்று உச்சத்தை தொட்டு அதிர்ச்சியை கொடுத்துருக்க. இது மேற்கொண்டு உயர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கா சரியுமா அப்படிங்கிறத பற்றிலாம் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் நூற்றி நாற்பத்தெட்டாம், பத்து கிராம் ஆயிரத்தி நானூற்றி எண்பதாக இருக்க விலை நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ ஒரு லட்சத்து நாற்பத்தி எட்டாயிரம் ரூபாயாக காணப்படுற விலை. நம்மளுக்கு இந்த மாதத்தில் மட்டும் என்ன இருக்குன்னா ஒரு கிராமுக்கு பன்னெண்டு ரூபாய், ஒரு கிலோவுக்கு பன்னிரெண்டாயிரம் விலை உயர்ந்திருக்கு. இன்னைக்கு ஒரே நாளில் மூணாயிரம் ரூபாய் கிலோவுக்கு விலை உயர்ந்து காணப்படுற விலை. இருபத்தி நாலு கேரட் தங்கத்தோட விலை ஒரு கிராம் பதினோராயிரத்து முந்நூற்றி ரெண்டாம், அரை பவுனோட விலை நாற்பத்தி ஐந்தாயிரத்து இரநூத்தி எட்டாம், சவரன் விலை தொண்ணூறாயிரத்தை கடந்து தொண்ணூறாயிரத்து நானூற்றி பதினாறாக காணப்படுற விலை. நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சவரன் ஐயாயிரத்தி எழுநூற்றி பன்னெண்டு ரூபாய் இந்த மாதத்தில் மட்டும் விலை உயர்ந்து காணப்படுற விலை. இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தோட விலை ஒரு கிராம் பத்தாயிரத்தி முந்நூற்றி அறுபதாம், அரை பவுன் நாற்பத்தி ஓராயிரத்தி நானூற்றி நாற்பதாம், சவரன் எண்பத்தி ரெண்டாயிரத்தி எட்நூத்தி எண்பது அப்படிங்கிற உச்சத்தில் காணப்படுற விலை இன்னைக்கு உயர்ந்த வரலாற்று உச்சத்தை தொட்டது மட்டும் இல்லாமல் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் அரை பவுனுக்கு ரெண்டாயிரத்தி அறுநூத்தி அறுபது ரூபாயும் சவரனுக்கு ஐயாயிரத்தி அறுநூத்தி நாற்பது ரூபாய் விலை உயர்ந்து காணப்படுறதில்ல. இதே மேற்கொண்டு சரியதுக்கான வாய்ப்புகள் இருக்கான்னு கேட்டீங்கன்னா இதுவரை நாளை வரை நம்மளுக்கு வந்து சரியதுக்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவாகவே இருக்கு.